விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நடைபெற்ற பட்டாசு ஆலையில் தீ விபத்து நிகழ்ந்த நிலையில் அந்த ஆலையினுடைய மேலாளர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் செந்தில்குமார், இதன் அடிப்படையில் இந்த மேலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கூடுதல் விவரங்கள்.
அதாவது விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே கீழ ஓட்டம்பட்டி பகுதியில் கந்தசாமி என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. 30க்கும் மேற்பட்ட அறைகள் கொண்ட இந்த பட்டாசு ஆலையில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாக்பூர் உரிமம் பெற்றதாக முதற்கட்ட விசாரணையில் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று வழக்கம் போல தொழிலாளர்கள் தங்களது பணியை தொடங்க முயன்ற போது மருந்து கலாயின் போது ஏற்பட்ட உராய்வு காரணமாக ஏற்பட்ட வெடி விபத்தில் அந்த அறை முழுவதும் சேதமடைந்து அதன் வெடி விபத்தானது இருப்பு வைக்கப்பட்டுள்ள தீபாவளிக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகள் இருப்பு வைக்கப்பட்டுள்ள அறைகளும் சேதமடைந்து சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து வெடித்துக் கொண்டே இருந்ததன் காரணத்தினால் தீயணைப்புத் துறையினர் அந்த பகுதிக்கு செல்ல முடியாத ஒரு நிலை இருந்தது. தொடர்ந்து 4 மணி நேரத்திற்கு பிறகு தீ கட்டுக்குள் வந்த பிறகு சிவகாசி, வெம்பக்கோட்டை, சாத்தூர் ஆகிய தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து 30க்கும் மேற்பட்டோர் அந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து மீட்பு பணியானது நடைபெற்று வருகிறது. தற்போது வரை எந்தவித உயிர் சேதமும் இல்லை, யாருக்கும் காயம் இல்லை என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிவிபத்து தொடர்பாக 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு எண்கள் பதிவு செய்யப்பட்டு தற்போது மேலாளர், இந்த ஆலையுடைய மேலாளர் சரண் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஏற்கனவே ஆய்வுகளை என்பதை மேற்கொண்டு வருகிறார். வருவாய்த்துறையினர் தொடர்ந்து விசாரணை என்பதை நடத்தி வருகின்றனர். இருந்த போதிலும் இந்த வெடிவிபத்து காரணமாக அருகில் இருந்த குடியிருப்புகள் கடுமையாக சேதமடைந்து இருப்பதாகவும் சுமார் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக இந்த வீடுகளை சீரமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த பகுதி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வருவாய்த்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய அடிப்படையில் உடனடியாக தீர்வு காணப்படும் என அவர்கள் அறிவித்ததன் அடிப்படையில் தற்போது போராட்டம் என்பது கைவிடப்பட்டுள்ளது. 50க்கும் மேற்பட்டுகள் ஓடுகள் உடைக்கப்பட்டு கண்ணாடி துகள்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது தொடர்ந்து வருவாய்த்துறையினர் அந்த பகுதியில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த குடியிருப்பு பகுதிகள் யாரும் அங்கு இருக்க வேண்டாம், உடனடியாக வெளியேற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.